உடனே அவன் எழுந்திருந்தான். இந்த வார்த்தையை சொல்வதற்கு முன்பதாக இன்னைக்குள்ள செய்தி என்னவென்றால், ஒருவனுடைய வாழ்க்கையில இயேசு எவ்வளவு தேவை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு யாரு முக்கியம் அப்படின்னு கேட்டா பிள்ளைங்க சொல்லுவாங்க, எங்க அப்பா எனக்கு முக்கியம், எங்க அம்மா எனக்கு முக்கியம், எங்க சகோதரர்கள் எனக்கு முக்கியம். திருமணமானவங்க சொல்லுவாங்க, என் புருஷன் எனக்கு முக்கியம், மனைவி எனக்கு முக்கியம். பெற்றோர் சொல்லுவாங்க, எங்க பிள்ளைங்க எங்களுக்கு முக்கியம். ஏன் முக்கியம்னா இவங்க எல்லாம் அவங்களுக்கு தேவை. இது எல்லாவற்றை விட ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தேவை யார் தெரியுமா? இயேசு. மிகப்பெரிய தேவை. தேவையை தேடுகிறோம். வேதம் சொல்லுகிறது, அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். எனக்கு மிகப்பெரிய தேவை என்ன? இயேசு. இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஆமா, இந்த சம்பவம் நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு தகப்பன் தன் மகன், அந்த மகன் பிசாசினால் அலைக்கழிக்கப்படுகிறவன். ஒரு நாள் ரெண்டு நாள்ல, சின்ன வயசுல இருந்தே இந்த பிரச்சனை. பிசாசினால் அலைக்கழிக்கப்படுகிறான். பிசாசின் படி பிடியில் இருக்கிறவன் அலைக்கழிக்கப்படுவான். இயேசுவின் பிடியில் இருக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். நம்முடைய வாழ்க்கை தான் அதற்கு சாட்சியா இருக்கும். என் வாழ்க்கை அலைக்கழிக்கப்படுகிறதா ஆசீர்வதிக்கப்படுகிறதா என்பதை பார்க்க வேண்டும். பிசாசின் பிடியில் இருக்கிறவன் அலைக்கழிக்கப்படுவான். இந்த 9வது அதிகாரத்துல சம்பவத்தை சுருக்கமாய் சொல்லி செய்தியை நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து பேதுரு, யோவான், யாக்கோபை அழைத்து கொண்டு ஒரு மலை மேலே ஏறி செபிக்க போவார். மற்ற 9 சீஷர்கள் கீழே நிற்கிறார்கள். அப்பொழுது இந்த தகப்பன் தன் மகனை அழைத்து கொண்டு இந்த சீஷர்களிடத்தில் வருகிறான். சீஷர்களால் அவனை குணமாக்க முடியவில்லை. அப்பொழுது அங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. ஜனமும் கூட ஆரம்பிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பொழுது விடிந்து மலையிலிருந்து இறங்கி வருகிறார். ஜனங்கள் கூட்டமாய் இருப்பதை பார்க்கும்போது விசாரிக்கிறார், விசாரித்து அறிகிறார். அப்பொழுது அந்த தகப்பன் காரியங்களை இயேசுவினிடத்தில் சொல்லுகிறான். நல்ல கவனமா கேளுங்க. கூட அப்பா உண்டு, இந்த இவனுக்கு ஒரு தகப்பன் உண்டு. அந்த தகப்பனால மகனுடைய நிலைய சொல்ல முடிந்தது, பார்க்க முடிந்ததை தவிர மாற்ற முடியல.
ஆமென். தன் மகனுடைய நிலைய அந்த தகப்பனால சொல்ல முடிந்தது. சின்ன வயசுல இவனை ஒரு பிசாசு பிடிக்குது. 17-18 போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அது அவனை எங்க பிடிக்குதோ அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. இயேசு கேட்கிறார், 21வது வசனம், இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று? அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. அப்படி என்றால் அந்த தகப்பனுக்கு மகனுடைய நிலைமையை புரிந்து கொள்ள முடிந்தது, அவனுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ள முடிந்தது, உள்வாங்க முடிந்தது. ஆனா என்ன செய்ய முடியலன்னா அவனுடைய நிலையை மாற்ற முடியல. என் நிலைமையை மாற்றுறதற்கு எங்க அப்பாவால முடியாது, எங்க அம்மாவால முடியாது, என் இயேசுவால மட்டும்தான் முடியும். ஏன் ஒருத்தன் வாழ்க்கைக்கு இயேசு மிகப்பெரிய தேவை தெரியுமா? அவன் இப்பொழுது இருக்கிற நிலைமையை மாற்ற அவரால மட்டும்தான் முடியும். இந்த நாளிலே சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற, இது ஒரு நற்செய்தி, இது ஒரு காஸ்பல். இது கேட்கறதுக்கு உங்களுக்கு சிம்பிளா இருக்கலாம். ஆனா ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, எத்தனை உறவுகள் உங்களை சுத்தி இருந்தாலும் உங்க நிலைமை மாறாது. உங்க நிலைமை மாறணும்னா தொட வேண்டியவர் தொடணும். ஷபலா கபடரா பலரா. வர வேண்டியவர் வரணும், தொட வேண்டியவர் தொடணும். என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்பும் வேறு உம்மை போல் என்னை நேசிக்க.